உலகநாயகன் kamalhaasanோட ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ரங்கூன் படத்தின் வெற்றி இயக்குனர் நம்ம rajkumar periyasamy இயக்கத்தில் sivakarthikeyan நடித்து முடிச்சுக்கிற படம் தான் அமரன். இந்த படத்தை பற்றி நம்ம பல தடவை சொல்லிட்டோம். இது நம்ம மறைந்த முன்னாள் இராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜோட பயோபிக். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயோபிக்கு தேவையான எல்லா சுவாரஸ்யங்களும் இருக்கின்றது. அதே சமயத்தில் sivakarthikeyanஐ ஒரு பக்காவான ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றக்கூடிய வேலைகளையும் இயக்குனர் ரங்கூன் பெரியசாமி பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வர்ற தீபாவளிக்கு இந்த படத்தை மிகப்பெரிய கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாரு kamal அவர்கள். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீசர் எப்பப்பா, ட்ரெய்லர் எப்பப்பா அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த படத்தோட அந்த டைட்டில் வீடியோ கிளிம்ஸ் தான் வந்துச்சு, அதுவே தாறுமாறாக இருந்துச்சு. இப்போது நம்ம அமரன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்டேட் கிடச்சிருக்கு. என்னைக்கு அப்படின்னா, இந்த படம் ஒரு தேசப்பற்று படம், இராணுவ வீரர்களின் தியாகத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு படம். ஸோ அப்படி இருக்கும்போது வர்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தன்று, தேசிய நாள்னு சொல்லுவோம், அந்த நாளன்றைக்கு இந்த அமரன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் சாங்கை வெளியிட போகிறாங்க. ஃபஸ்ட்டு சாங் சிங்கிளே வந்து பார்த்தீங்கன்னா தேசப்பற்றை பறைசாற்றக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களாம். எது எப்படியோ sivakarthikeyan ரசிகர்களுக்கு இந்த அமரன் படத்தோட அப்டேட் என்னப்பா, ஒரு பக்கம் முருகதாஸ் படத்தோட அப்டேட்டு வரமாட்டேங்குது, புறநானூரில் நடிக்கிறாருன்னு செய்தி தான் வருது தவிர வேறு எந்த போஸ்ட்டும் கிடையாது அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் தீனி போடுற மாதிரி தான் இந்த அப்டேட் வந்திருக்கு. வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தங்கலான் படம் ரிலீஸ் ஆகுது, இன்னும் சில படங்கள் ரிலீஸ் ஆகுது, டிமாண்டி காலனி டூ அப்படின்னா. ஆனாலும் கூட sivakarthikeyan ரசிகர்கள் எங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படின்னா அது அமரன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யம் தான், நாங்கள் அதுக்காக தான் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் அன்னைக்கு அமரன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள், அதுவும் தேசப்பற்று சாங் எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்று.